Hindi छोटा छोटा मालूम। हाय बका, how you? तुम्हारा नाम क्या? ஆமாம், லீவு தான்ண்ணா. Thank you, thank you. சூப்பர்மா, சூப்பர் சூப்பர். நீ இன்ஸ்டாகிராம் வச்சுருந்தா என்னோட இன்ஸ்டாகிராம் ஆனால் ஃபாலோ பண்ணிக்கம்மா. बाका खाना खाया? थोड़ा थोड़ा मालूम तू बोले या थोड़ा थोड़ा मालूम juga. You understand Tamil? Tamil मालूम? नहीं गया. ओ apa deep ஆப்கே டியூட். யாராச்சும் ஹிந்தி தெரிஞ்சீங்கன்னா கொஞ்சம் வந்து மேலே வந்து கொஞ்சம் பேசுங்க நண்பா. அடி இருக்கீங்களா? அடி பாகான்னு சொல்லிட்டு ஒரு நண்பர் வந்திருக்காரு. பாகா அடி தம்ஸ்அப் கரே, தம்ஸ்அப் கரோ. முத்துமா என்ன இருக்கீங்களா? இன்ஸ்டாகிராம் தான், இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ணி மெசேஜ் பண்ணுமா பிடிச்சிருந்தேன். Gonna do up subscribe uncle. Thank you, thank you, thank you, தேங்க்யூமா, thank you Bagha. Your name is Bagha. Thank you, thank you so much. Support my channel, subscribe my channel. ஓகேவா? I Venkatesh, please avoid this Hindi person. Oh my காடா, அப்படியெல்லாம் சொல்ல வேண்டாம் நண்பா. நண்பர்கள் தானே வர்றாங்க. அவங்களுக்கு என்ன நடக்குன்னு நம்மளுக்கா தெரியும். எஸ் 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 அடி இது பகா தூ. அப்போ நம்ம என்னமோ ஒன்று தெரில. Your subscriber so rude. You talking about me Venkatesh. Yes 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 yes. என்னாச்சு முத்து இருக்கீங்களா? வெங்கடேஷ் ப்ரோ என்னாச்சு? அந்த லைவ்ல பேசுகிறாங்க, லைவ்ல வந்து மேக்ஸிமம் அதெல்லாம் கண்டுக்காதீங்க. ஓகேவா? பகா அடி சப்போர்ட் my channel. ஓகேவா? This is only to live. Okay, understand? Hi, what's up? Welcome to our family நண்பா. Where are you from? Support Karo, support நண்பா. ஓகேவா? வெங்கடேஷ் நீங்கள் எதுவும் பேச வேண்டாம். ஸோ வந்து யார் வந்தாலும் நம்ம பேச போகிறோம், அவ்வளோதான். ஜஸ்ட்டு ஓகேவா? நீங்களும் தப்பாக எடுத்துக்காதீங்க. So rude you Venkatesh. Baga and Adi Venkatesh நண்பா, you are you family family family. ஓகேவா? Live family, no fight, understand? What happen Venkatesh? Hi bro, what is this your pronounce? What is your name? Bit என்ன பேசுறீங்கன்னு எனக்கு சரி தெரியலையே. லிடியா ஹாய், வாங்க வாங்க, welcome to our family. I am from London. Okay okay, first time I coming to my channel. Oh support Karo, support நண்பா. ஓகேவா? தென் வந்து what are you doing நண்பா? How this work? Your family is all okay? Tell me. Oh Lydia, I am guy from you girl. Yeah, what is your name? My name, what is your name? Mani, Mani Lydia. வாங்க வாங்க, ஹார்ட் கொடுத்துருக்கீங்க. ஓகேவா? தம்ஸ் அப், தம்ஸ் அப் நண்பா. வெங்கடேஷ் ப்ரோ என்ன போயிட்டீங்களா? ஸோ வந்து லைவ்ல வந்து don't fight. Okay, all my all subscriber and supporter plus வந்து all friends, understand? No fight. Okay, you understand? Okay Liya heart. ஓகேவா? இதை கொடுத்துருக்க நண்பர். நோ, என்னாச்சு? ஆ ஏதோ பேசுங்க. Not fighting. Yes yes, I am understand நண்பா. Then Lydia get in from London. What are you doing? Are you eating? No channel actually. Tell me, யாரும் இல்லை, பேசுங்க. ரொம்ப ஸோ வந்து ஹாப்பி ஹாப்பியா? ஓகே.